பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. பழைய ஏற்பாட்டு பலிகளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நாம் இந்த லெந்து காலத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து வருகிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நேற்றைய தினத்திலே நாம் சர்வாங்க தகன பலி எப்படி செலுத்துவார்கள், அதில் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் எப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் வாசித்தோம், நாம் தியானித்துக் கொண்டோம். இன்றைக்கும் பலிகளிலே இரண்டாவது பலியாகிய போஜன பலியை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அந்த போஜன பலியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் எப்படியாக அது சொல்லப்பட்டிருக்கிறது ஆவிக்குரிய முறையில் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த போஜன பலி எப்படி செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி லேவியராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, சர்வாங்க தகன பலி என்பது அது விலையேற பெற்றது. அது முழுவதுமாக ஒரு மிருகத்தை முழுவதுமாக சகல அவயவங்களையும் பலி செலுத்தக்கூடியது, அது தகனித்து விடக்கூடியது சர்வ அங்க தகன பலி. இன்றைக்கு போஜன பலியை குறித்து நாம் பார்க்கிறோம். இது போஜன பலி, ஆனால் இதுல மிருகங்களை பலியிட மாட்டார்கள். இதுல மிருகங்களை பலியிட மாட்டார்கள். இது போஜன பலி என்று சொன்னால் மூன்று பொருட்கள் ஆண்டவருக்கு என்று சொல்லி பலிபீடத்திலே அது அக்கினிலே தகனிக்கப்படும். அது என்னவென்று சொன்னால், ஒன்று கோதுமை மாவு, இரண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய், மூன்றாவது தூபவர்க்கம். இந்த மூன்றுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஆசாரியன் அதை ஞாபக குறியாக பலிபீடத்தில் தகனிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது கர்த்தருடைய பார்வையில் மகா பரிசுத்தமான பலி என்று சொல்லி இந்த போஜன பலியை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சர்வாங்க தகன பலி விலையேற பெற்றது. இந்த போஜன பலி மகா பரிசுத்தமானது. ஏன் மகா பரிசுத்தமானது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது புளிப்பில்லாத மாவைத்தான் ஆசாரியன் அந்த பலிபீடத்திலே போட்டு தூபவர்க்கத்தோடு எண்ணெயோடு கூட அவன் கர்த்தருக்கென்று தகனிக்க வேண்டும். அப்ப புளிப்பில்லாதது என்பது பரிசுத்த வாழ்க்கைக்கு அடையாளமாயிருக்கிறது. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை குறித்து நாம் வரும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யோவான் 6ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே, ஜீவ அப்பம் நானே, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்துல வருகிறவன் ஒரு நாளும் பசியடை அடைவதில்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் புளிப்பில்லாத அப்பத்தை எடுத்து அவர் காட்டி கொடுக்கப்பட்ட இரவு, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்கிறது என்று சொல்லி சொன்னார். அன்பார்ந்த பிள்ளைகளே, போஜன பலி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. என்ன சொல்லுகிற அந்த போஜன பலி?
உனக்காக ஜீவ அப்பமாகிய இயேசு பிற்கப்பட்டார். உனக்காக ஜீவ அப்பமாகிய இயேசு உனக்காக அவர் பலியானார் என்பதை இந்த போஜன பலி நமக்கு வெளிப்படுத்துகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சர்வாங்க தகன பலி மகா பரிசுத்தமானது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கர்த்தரோடு கூட நாம் நெருங்கி சேர வேண்டும் என்பதை நமக்கு அது விவரிக்கிறது. நம் முழுவதுமாக தேவனுடைய பாதத்திலே நம்மை நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை சர்வாங்க தகன பலி நம்மோடு கூட பேசுகிறது. இந்த போஜன பலி எதை நம்மோடு கூட பேசுகிறதுன்னு சொன்னால், நீங்களும் நானும் ஜீவனோடு கூட என்றென்றைக்கும் நம்முடைய ஆத்துமா வாழ வேண்டும் என்பதற்காக ஜீவ அப்பமாகி இயேசு நமக்காக அவர் பலியானார் என்பதை இந்த போஜன பலி நமக்கு குறிக்கிறது. நம்முடைய சரீரத்திற்கு அழிவு இருக்கிறது, ஆனால் நம்முடைய ஆத்துமாவுக்கு அழிவு இருக்கக்கூடாதது, நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி அன்பான பிள்ளைகளே, ஜீவ அப்பமாகிய கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே பலியானார். அன்பான பிள்ளைகள், இந்த போஜன பலி நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால், இந்த போஜன பலி நீ சுகித்திருப்பதற்கு, நீ ஆசீர்வாதமாக இருப்பதற்கு ஜீவ அப்பமாகிய இயேசு உனக்காக சிலுவையிலே அவர் பிற்கப்பட்டார், பலியானார் என்று சொல்லி இந்த ஜீவ அப்பம், இந்த போஜன பலி நம்மோடு கூட பேசுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த போஜன பலி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகள், எதற்காக சிலுவையில் இயேசு பலியானார்? நமக்காக, நம்முடைய நலத்திற்காக, நாம் என்றென்றைக்கும் பரலோகத்தில் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சித்தமானால் நாளைக்கு நாம் மற்றொரு பலியை குறித்து நாம் தியானிக்கலாம். இப்பொழுது ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, போஜன பலி என்று சொன்னால் என்ன என்பதை குறித்து ஆண்டவரே நாங்கள் தியானித்திருக்கிறோம். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் ஜீவ அப்பமாகிய நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எங்களுக்காய் பிற்கப்பட்டீங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர். அது போல ஆண்டவரே எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எங்களுக்காக பலியான ஆண்டவரே உம்முடைய வாழ்க்கை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் தகப்பனே ஆண்டவரே உம்முடைய தியாகத்தை நினைத்து உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.